நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
Kumarji அண்ணன் அவர்களை நேர்காணல் எடுக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் மக்களுக்கு பல சேவை செய்யுங்க செஞ்சு உதவுறீங்க. அதை பற்றி சில சேவையை பற்றி சொல்லுங்கள். மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் வந்து வந்திருக்காரு, அதை ஒரு கருத்தை சொல்லுங்க.
அகில இந்திய இந்து சத்தியசேனாவுடைய தேசிய தலைவரும் தமிழக இந்து பரிவாருடைய தலைவரும் நீங்கள் இந்த பேட்டி எடுப்பதற்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று மீண்டும் மூன்றாம் முறை பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி ஏற்றது மிகவும் சிறப்பான ஒரு வரவேற்கத்தக்கது தான். ஏனென்றால் இன்றைக்கு உலகம் முழுவதும் கதாநாயகன் என்கின்ற ஒரு போர்வையில் எங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அதுக்கு முழு முழு மரியாதையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி திரு மோடி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகியிருக்கு. அது தனிப்பட்ட ஒரு மனிதன் மோடி என்று சொல்வதை விட இந்திய அரசாங்கம், இந்த இந்தியா என்பது ஐம்பது ஆண்டு காலமாக அடிமைப்பட்டு இருந்தது. இப்போ சுமார் ஒரு பத்து ஆண்டுகளாக இந்தியா வந்து ஒரு பெரிய வல்லரசு நாடாக, எங்கே போர் நடத்தணும்னாலும் எங்கே போரை நிறுத்தணும்னாலும் எங்கே ஒரு பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனையில் இந்தியாவிட்ட கேட்டுட்டு தான் செய்யணுன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் உருவாக்கி இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் நம் தேசத்தின் மூன்றாம் முறையாக பாரத பிரதமர் ஆக ஆயிருப்பது மிகவும் வாழ்த்துக்குரியது. என்ன காரணம் என்றால் இது ஒரு பெரிய சாதனை தான். இத்தனை ஆண்டு காலமாக பதினைந்து ஆண்டு மூன்று முறை இந்த தேசத்தை ஆண்ட ஒரு பிரதமர் கிடையாது. அந்த அளவுக்கு மக்களுடைய செல்வாக்கும் மக்கள் இந்த தேசத்தின் மேலே வைத்திருக்கின்ற பற்றும் இந்த தேசத்தின் மேலே வச்சிருக்கின்ற மரியாதையும் தான் இன்றைக்கு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதால் இருக்கக்கூடிய விவசாயிகள் பட்டி முதல் தொட்டி வரை, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்திரா காந்தி இருக்கும்போது பிரதமர் யாருன்னு தெரியாது. அதுக்கப்புறமா லாஸ்டா நம்முடைய மன்மோகன் சிங் இருந்தாரு, அப்போ பிரதமர் யாருன்னு தெரியாது. எத்தனையோ பிரதமர்கள் வந்தாங்க போனாங்க. ஆனா பட்டி தொட்டி முதல் அந்த பிரதமர்னா யாருன்னு தெரியாது. ஆனா என்றைக்கு பிரதமர் அவர்கள் திரு மோடி அவர்கள் பிரதமராக வந்தார்கள் என்றால், இன்றைக்கு ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு கிராம சபையில் மோடி திட்டத்தில் கொடுக்கப்பட்ட வீடு எங்கே, மோடி திட்டத்தில் கொடுக்க கொடுக்கப்பட்ட கக்கூஸ் எங்கே என்கின்ற கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் உருவாகியிருக்குது என்றால் படிக்காதவர்கள் கூட மோடியை பற்றி தெரிகிறது. அந்த சூழ்நிலையில் இந்த தேசம் வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருப்பதுன்றது பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். இன்றைக்கு நீங்க வந்து ஒரு ஊடகத்துல இன்னைக்கு இருந்து நான் ஒரு கேள்வி கேட்குறீங்க, இதுக்கு காரணம் கேட்டீங்கன்னா சாட்டலைட் தான்.
இந்த சேட்டலைட்டு இன்னைக்கு இவ்வளோ அங்கீகரிக்கப்பட்டு இத்தனை மீடியாக்கள், இத்தனை சூழ்நிலைகள், இத்தனை டிவிகள் இன்னைக்கு வந்து வெளியே வந்து ஊடகங்கள் வெளியே இருந்து அந்த நிமிஷம் நடக்கிற விஷயத்த அப்பவே வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை விஞ்ஞானம் வளர்ந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த மத்திய அரசை வழிநடத்தி கொண்டிருக்கிற மோடி அவர்கள் தான். ஏன்னா பட்டி முதல் தொட்டி வரை தொலைத்தொடர்பை கொண்டு சேர்த்தார்கள். இப்படி ஒரு காலகட்டங்களில் இந்த தேசம் இன்னும் வல்லரசாக மாறுவதற்கு வழி உண்டு.
ஐயா, இப்போ பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணன் பாசமிகு அண்ணன் அண்ணாமலை அவர்களை பற்றி சில கருத்துக்கள் சொல்லுங்க ஐயா.
அதாவது பல முறை இந்த தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக பலரும் செயல்பட்டிருக்கிறார்கள். நானும் தொண்ணூற்றி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் பாரதிய ஜனதாவில் மாவட்ட இளைஞரணி தலைவர் வரைக்கும் செயல்பட்டிருக்கின்றோம். அப்பொழுது நான்கு கவுன்சிலர்கள் ஜெயித்திருக்கின்றோம். அப்பொழுது எங்கே யார் நின்னாலும் எம் ஆர் காந்தி தானா நிற்கப்பட்டால் அவர் ஜெயித்து முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எம்எல்ஏவை தேர்ந்து எடுப்பதற்கு பணி செய்ததில் பெரிய பங்குண்டு என்பதை மார்த்தட்டி சொல்வதில் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த மாதிரி ஒரு வேலை செய்வதற்கு ஒரு அருமையான தலைவரை திரு அண்ணாமலை அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை இங்கே பணி செய்வதற்கு அனுப்பிய அமித்ஷா அமித்ஷா அவர்களுக்கும் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளராது, தமிழகத்தில் கால் ஊன்றாது என்று சொன்ன சொன்ன வாய்கள் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்குள் சேர சேராதனால்தான் அதிமுக தோத்தது என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உருவாக்கியது யார் என்றால் திரு அண்ணாமலை அவர்கள் தான். அவருடைய சாதனையை சொல்வதற்கு வழி இல்லை. ஆனால் இருந்தாலும் அவருடைய பணி மிகவும் சிறப்பாக இருந்ததுனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இரண்டாவது இடத்தை எட்டி பிடிக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கிறது என்பதை நீங்களும் அறிவீர்கள், இந்த நாட்டு மக்களும் அறிவார்கள், நானும் அறிவேன்.
ஐயா, தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகி சீரழிஞ்சு போகிறாங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு ஏதாவது உங்கள் அமைப்பு சார்பாக வழி இருக்கா? ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா?
அதற்கு நாம் சொல்ல வேண்டிய ஒரே கடமை என்னவென்றால் சட்ட ஒழுங்கு. சட்ட ஒழுங்கு வந்து முதலமைச்சர் கையில் இருக்கு. அதாவது ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு அமைச்சர் இருப்பாங்க. அது மாதிரி முதலமைச்சர் கையில தான் காவல்துறை இருக்கு. காவல்துறை வந்து ஒரு எலெக்ஷன் அறிவித்த பிறகு இந்த எலெக்ஷன் அறிவித்த உடனே செயல்படுறது ஒரு எலெக்ஷன் கமிஷன் தான் செயல்படுறாங்க. எலெக்ஷன் கமிஷன் செயல்படுறாங்க அப்படின்னும் போது எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகள் போய் யாரையும் பிடிக்கிறது இல்லை. யார் பிடிக்கிறது? அவங்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்க காவல்துறை தான் அவங்கெல்லாம் பிடிக்கிறாங்க. கரெக்டா எவ்வளோ பணம் போகுது, எவன் கஞ்சா எடுத்துட்டு போறான், எவன் எதை எடுத்துட்டு போறான், எவ்வளோ பணம் எடுத்துட்டு போறான், என்னென்ன எடுத்துட்டு போறான்றதெல்லாம் கிளீனா அன்னைக்கு செய்யற அந்த காவல்துறை ஏன் முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அந்த பணியை செய்ய மாட்டேங்குது? இதுக்கு என்ன காரணம்? இதே எலெக்ஷன் கமிஷன் இருக்கும்போது, எலெக்ஷன் கமிஷனுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை வேலை செய்யும் போது அவங்க அவ்வளவு சுதந்திரமா வேலை செய்யக்கூடிய காரணம் என்னன்னா, அவங்க சுதந்திரமா விட்டுருக்காங்க. அதனால அந்த காவல்துறை சுதந்திரமா தன் செயல்பாடை சிறப்பாக செயல்பட்டு செம்மையாக செய்து அந்த குற்றவாளிகளை கடுமையான தண்டனை கொடு-